ஓ மேடம், இன்னைக்கு என்ன காலையில் டிஃபனு?
எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலையில் வந்து ரொம்ப சூப்பரான இந்த வெயிலுக்கு ரொம்ப சிம்பிளான டிஃபன் தாங்க. சிம்பிளான டிஃபன் சொல்லிட்டு என்னம்மா குக்கரில் போட்டு ஏதோ
என்ன பண்ணிட்டு இருக்க? சரி, பொங்கல்.
குழச்சுன்னு இருக்கிறீங்க. பொங்கல்லாம் இல்லை, ஒரு அருமையாக கஞ்சி செஞ்சுருக்கேன்.
ம். கஞ்சியா?
நல்லா மோர் போட்டு கரைச்சி சூப்பராக குடிக்க போகிறோம்.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதுதான் காலையில் டிஃபன்.
அருமையாக இருக்கும் அந்த வெயிலுக்கு.
நல்லா குழ குழான்னு வந்து வேக வச்சுட்டேன். கஞ்சிக்கு வந்து நான் உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். நாம் வந்து 3 நாள் தான் ஆச்சுங்களா, பால் வாங்கி தயிர் போடுறதுக்கெலாம் நேரமே இல்லை, வேலை அதிகமாக இருக்கிறதுனால கீழவே வந்து மோர் விற்கிறாங்க. அவங்க மாட்டிலே பால் கறந்து தயிர் எடுத்து நல்லா மோர் கடைஞ்சி நல்லா திக்காக சூப்பராக கொடுக்குறாங்க. அதனால் நான் வந்து 10 ரூபாய்க்கு வாங்கினேன். பாருங்கள், இந்த கிண்ணம் நிறையா 10 ரூபா மோர். இந்த மோர் ஊற்றி நல்லா சில்லுன்னு கரைச்சி இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம தயிரெல்லாம் போடுறதுக்கு ஆரம்பிக்கணும்.
இங்கே தயிர் போடணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இங்கேயே வித்துடுறாங்க எல்லாம், பக்கத்தில் பக்கத்தில் எல்லாமே 10 ரூபாய்க்கு எவ்வளோ கொடுக்குறாங்க.
போடுறாங்க, இருந்தாலும் நம்ம வாங்கி தயிர் தோய வச்சுன்னு வச்சுக்கோங்க.
நம்ம பண்ணலாம்.
இல்லை இல்லை, தயிர் தோய வச்சா தயிரும் யூஸ் ஆகும், அதை கடைஞ்சால் வெண்ணெய் வரும், நமக்கு நெய் வரும், வெண்ணெய் வரும், மோர் வரும், இத்தனையும் வரும். 1 லிட்டர் வாங்கி தோய வச்சுட்டா நம்ம 2 பேருக்கு ஒரு 2-3 நாளைக்கு வந்து மோர் தயிர் எல்லாமே வந்து நல்லா ஃப்ரீயாக சாப்பிட்லாம். இப்போ நல்லா கரைச்சிக்கிறேன். பாருங்கள், ஒரு சூப்பராக வந்து மோர் ஊற்றி நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், குடிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆளுக்கு ஒரு 3 கிளாஸ் அடிச்சுன்னு வச்சிங்களா, மதியம் வரைக்கும் அப்படியே தாக்கு பிடிக்கும். அப்புறம் இந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு நேற்று வந்து நான் புதினா துவையல் அரைச்சேன். புதினா துவையல் வந்து அப்பாக்கும், எனக்கு வந்து பச்சை வேர்க்கடலை கீழே வந்து ஓனர் வீடு வந்து வேர்க்கடலை கொடுத்தாங்க, அவங்க காட்டில் பிடுங்குனாங்கன்னு அதை நான் உரித்து வச்சுக்கினேன். எனக்கு வந்து கூழுக்கு கஞ்சிக்கெல்லாம் வந்து பச்சை வேர்க்கடலை கட்சின்னு சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூழில் போட்டுருவேன் நான். போட்டு ஒவ்வொரு கடிக்கும் 2-3 வந்து பல்லில் அடிப்படை நல்லா மென்று அந்த கூழோடு குடிக்கும்போது இன்னும் ஒரு சொம்பு அதிகமாகவே வந்து நான் கூழ் குடிப்பேன். அதனால் இந்த கஞ்சிக்கு வந்து எனக்கு வேர்க்கடலை, அப்பாவுக்கு வந்து புதினா துவையல். இதை நாங்கள் குடிச்சிட்டு போயிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். அப்பாவுக்கு வந்து நீங்கள் என்ன தான் நம்ம விதவிதமாக செஞ்சு கொடுத்தாலும் இந்த கஞ்சின்னா அவர் அவ்வளோ திருப்தியாக சாப்பிடுவாருங்க. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை ஒரு வாய் குடிச்சிடணுங்களா, இந்த வேர்க்கடலை போட்டுக்க அது மென்று சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து வேர்க்கடலை இருந்தால் கூழ் நாள் முழுக்க குடிச்சிட்டே இருப்பேன். இனிமேல் வெயில் காலம் வந்துச்சுங்களா, அடிக்கடிக்கு வந்து நம்ம சேனலில் நிறைய கூழ் வீடியோலாம் போடுவோம். கஞ்சி குடித்து முடிச்சுட்டு வெளியே வந்து அப்பா பார்த்தீங்கன்னா அவருடைய பழைய பொருளுகள்லாம் தூக்கி வெளியே போட்டு வச்சுக்கிறாரு. அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நானும் வந்து ரேஷன் அரிசிலாம் வந்து எல்லாம் புடச்சி சுத்தம் பண்ணணும். குடிச்சிட்டு போய் அந்த வேலையை பார்க்கலாம்.
அப்பா வந்து வெளியே க்ளீன் பண்ணினுக்கிறாரு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், இது பச்சரிசி ரேஷன் அரிசி, இது ஒரு பக்கெட்டில், இது ஒரு மாதம் இது ஒரு மாதம் வாங்கினது. இதெல்லாம் வந்து புடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன். இன்னும் ஒரு பேக்கில் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணணும். நான் வந்து கனகாமரம் விதை வந்து பார்த்திங்கன்னா இதுதான் காய், இப்படி தான் போடணும் அப்படின்னு இருந்தேன் நான். ஆனால் அதுக்குள்ளே வெடித்து இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன். இதுக்கு முன்னே செடியிலேருந்து அப்படியே அந்த காய் இந்த மாதிரி காய் இருக்கும், பிச்சு பிச்சு இப்படி போட்டு விட்டுரும். அதுலேருந்து வெடித்து அது முளைச்சி வரத்துக்கு ரொம்ப நாளாகும். சிலது முளைக்கும் முளைக்காது. ஆனால் இப்போ நான் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சேன்னா, அங்கேருந்து கோயம்புத்தூரில் நம்மளது ஒரு செடி இருக்குல்ல, கனகாம்பரம் செடி, அதுலேருந்து விதை எடுத்துகிட்டு வந்தேன். போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு காய வச்சு எடுத்து வைக்கலான்னு பார்த்தா அது வெடித்து இந்த மாதிரி இருக்குங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் கனகாம்பரம் விதை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு தெரியுமே. இவ்வளோ நாள் எனக்கு தெரியவே தெரியாது. எங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு பார்க்கலாங்களா? பாருங்களா, என்ன பண்ணுறீங்க?
இங்கே பார்த்தா எப்படி இருக்குது?
ஏதோ காயலாங்கடையில் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. பழைய பொருளுங்க எடுத்துன்னு வந்து கடையில் போகிறதுக்கு வந்துக்கிற மாதிரி தெரியுது.
இங்கே பாரு,
ஐயோப்பா,
இவ்வளோ சார்ஜரு,
சார்ஜர் எல்லாம் போயிடுச்சுன்னா தூக்கி, இல்லை போயிடுச்சுன்னா தூக்கி போடுவாங்க.
அவ்வளோ ஃபோனு. அதான் எல்லாம் உள்ளே இருந்தது இல்லை. இது நல்லா இது இன்னும் போடணும். அப்போல்லாம் சார்ஜர் கொடுத்தாங்க, இப்போ தான் சார்ஜருங்க வரதில்லை நிறையா.
சின்ன ஃபோனுங்க பாருங்களேன், சின்ன ஃபோனுங்க பாருங்கள் எவ்வளோ இருக்காங்க.
எல்லா டைப் ஃபோனும் இருக்கும்.
பேட்ரி, ஃபோனு,
இது நம்ம அந்த டிவிடியோட
ரிமோட்டு.
ரிமோட்டு.
ம். அப்புறம் இந்த
இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வாங்கினது.
ஃபோனுன்னு நம்ம வாங்கினதாமா.
ஃப்ரீயாக பிறந்ததுக்கு அப்புறமா வாங்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாடி மேலேருந்து ராஜாராம் வீட்டுக்கு ஃபோன் பண்ண.
ஆ, பிரியா பிறந்ததுக்கப்புறம் வாங்கினது.
இதுலேருந்து
அப்புறம் இங்கே பாருங்கள், ஃபேன் வாங்கும் போது இந்த கம்பியெல்லாம் கொடுப்பாங்கல்ல அப்போது.
ஃபேன் வாங்கும்போது கம்பி வந்து இந்த மாதிரி சின்னது தான் கொடுப்பாங்க, பெருசு கொடுக்க மாட்டாங்க.
ஆ, அதை ம்.
நம்ம வந்து இப்போ போகிற வீட்டுங்களுக்கெல்லாம் அங்கேயே நிறைய வாடகை வீட்டுக்கு போனால் ஓனரே போட்டு கொடுத்துட்றாங்க.
அப்போல்லாம் நம்ம வந்து ஃபேன் போடணும்ல.
அப்போலாம் வந்து நம்ம தான் வாங்கணும்.
ஆமாம்.
அப்போ நம்மளுக்கு என்ன ஹைட்டுக்கு தேவையோ அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்குறதுக்கு தான் இந்த ஃபேன், இந்த கொக்கி, இந்த ஃபேன் இதெல்லாம் இருக்குது.
ம் ம். இந்த பழையசுங்கெல்லாம் வச்சுன்னு இருப்பாருங்க.
இதெல்லாம் யூஸ் ஆகும். இப்போது
அப்போ வந்து ஸ்க்ரீனுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், பிளாஸ்டிக்கில் பாருங்கள்.
இதில் பழுப்பு வரும், அலுமினியம் இல்லை இல்லை, இதுக்குள்ளே இந்த மாதிரி அலுமினியம் ஸ்டீல் பழுப்பு வந்துடும்.
அது அதை சொல்லின்னுக்கிறேன் நான்.
என்ன இதுக்குள்ளே இந்த இது போட்டுருவோம்.
அதை தான் சொன்னேன், ஸ்க்ரீனுக்கு அந்த மாதிரி போட்டு விடுவோம்.
இப்படி போட்டால் ஸ்க்ரீன் மாட்டி விட்டுருவோம்.
அப்போது இது எல்லாமே எடுத்து போடாமல் எனக்கு அவருக்கு வரதே பிரச்சனை இது தாங்க வீட்டில். இதெல்லாம் எடுத்து போட்டுடணும், பழசெல்லாம் எதுக்கு வச்சுன்னுக்கிறீங்க வேணாம் அப்படின்னு கேட்டால் என்னைக்காவது உதவும் என்னைக்காவது உதவும்னு சொல்லிட்டு இவ்வளோ சேஃப்டி பண்ணி வச்சுன்னுக்கிறார். இன்றைக்கி நான் வந்து தேவையில்லாதெல்லாம் எடுத்து வெளியே போடுங்க, தேவையானதை மட்டும் வச்சுக்கணும், இல்லைன்னா ட்ரம்மோட தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொன்னதுனால உட்காந்து க்ளீன் பண்ணின்னுக்கிறாங்க தனித்தனியாக. அப்புறம் இந்த கட்லுக்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் வாங்கின்னு வந்து வச்சுக்குவோம் நாங்களே.
இப்போ இதுக்கு வைக்கலாம் தானே, நம்ம கட்டிலுக்கு இல்லை.
ம். கட்டில் கீழே போயிடுச்சு. இது 4 இருக்குது, 4 போடலாம்.
ம்
இந்த டைப்பும் போடலாம்.
ம்.
இது ஸ்ப்ரிங் டைப் மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணி போகிறது. இது ஸ்க்ரூ டைப்பு.
அதனால் இந்த வேலையெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுங்க. அப்புறம் வந்து தண்ணி மோட்ரு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளே வாங்கி எல்லாம் பண்ணிக்கணும் தான். சீக்கிரம் எடுத்து வச்சு பாதி குப்பையை தூக்கி மூட்டை கட்டி எடுத்துன்னு போயிட்டு காயலாங்கடையில் போட்டு வர சொல்லணும். போட்டு வரீங்களா?
எல்லாத்தையும் நீ கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுவே நீ.
ஆ சரி, நம்ம வேலையை பார்க்கலாம்.
ம். நீ இதை முடிச்சுடு, நீ இப்போ உன் வேலையை பாரு.
இல்லை, நான் வந்து அரிசி இன்னும் கொஞ்சம் இருக்குது புடைக்கணும்.
நான் அதெல்லாம் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கோ.
ம், நீங்கள் அதுக்குள்ளே எடுத்து வைங்க அதை.
நான் இதுக்குள்ளே இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுறேன். இது பாரு, இது பாரு, போல் நட்டு பாரு, இவ்வளோ வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா?
ஆமாம், நெட்டுலாம் பாருங்கள், நாங்கள் வந்து அப்பப்போ எதுக்குமே வந்து வெளியே திடீர்னு இல்லை அப்படின்னு போகவே மாட்டார். ஏதாவது வீட்டுக்கு வேணும்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாரு.
இல்லை, இது வந்து எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாரு. இது வேஸ்ட் ஆகிடுச்சு, மிச்சம் ஆகிடுச்சின்னு கொடுத்தாரு.
ம்.
இது இந்த ஷீட் இதில் மேலே தகடு இதுக்கு போடுறதுக்கு இது யூஸ் ஆகும்.
ஆ போகிறது. இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு தானே சொன்னேன். ஒரே நாள் வேணாம், உடம்பு வந்து ரொம்ப அலட்டிக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இது ரொம்ப கஷ்டம் இல்லை, எல்லாம் வேலையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆச்சா, ட்ரம்மெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சா, கஞ்சியும் குடிச்சாச்சா.
ஆ ஆ ம் ம்
ஆ அதனால் சும்மா இருக்கிறமேன்னு ஷோகேஸ் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு இப்போ ஷோகேஸ் பக்கம் வந்திருக்கேன்.
ம். இவர் வந்து ஷோகேஷ் எல்லாம் ரெடி பண்ணினுக்கிறாரு. நான் வந்து ஒரு பக்கம் சமையல் செய்ய போகிறேன். அரிசி ஒலை வச்சுட்டேன், குண்டாவில் தண்ணி கொதிக்குது. இதுக்கு மேலே போய் நான் சமையல் ஆரம்பிக்கிறேன்.
ம்.
நீங்கள் இதை முடிச்சுட்டு வந்துடுங்க.
ஆ, இது முடிச்சுட்டு நான் வரேன். அங்கே வந்து வீடியோ எடுக்கிறோம்.
ஆ சரி. ஆ
சும்மா எல்லாம் நீட்டாக தொடச்சி, ஏன்னா டஸ்ட்டாக இருக்குதுல்ல, டஸ்டெல்லாம் தொடச்சி வச்சா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணுறது நல்லா நிறைய டஸ்ட் ஆகிட்டு இருக்குது.
ஆமாம்
க்ளீனாக வச்சுறேன், எங்கே வைக்கணுன்றது மட்டும் நீ சொல்லு வந்து.
ஆமாம்.
ஏன்னா நான் வச்சா ஒன்றும் செட் ஆகாது.
சரி, வச்சா செட் ஆகாதுன்னு இல்லை, ஒரு அழகாக நீட்டாக வைக்கணும்.
ம்.
எல்லாத்தையும் எடுத்து லைனாக வச்சு விட்ருவேன் நான். அதை அது அங்கங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
அதான் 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 அதுதான் சொல்கிறேன். டெக்கரேஷன் பொம்பளைங்க வேலை தானே, உங்களுக்கு தான் தெரியும் எங்கே வச்சா எது கரெக்டாக இருக்குன்னு.
ம் ம் சரி, நம்ம இப்போ போய் இது முடிச்சுட்டு சமையல் பண்ணலாம் போயிட்டு.
ம்.
காலையில் வந்து நம்ம கஞ்சி செஞ்சோம். அந்த கஞ்சியை வந்து காலையில் மதியம் ரெண்டு வேளையும் வந்து அதையே வச்சு ஓட்டிட்டோம். இப்போ வந்து சாதம் வடிச்சிட்டேன். கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தார், நல்லா எலசாக போட்டு. சரி, ரெண்டு பேருக்கு வந்து ஒரு 6 காய் போட்டால் போதும் அப்படின்றதுனால ஒரு காய் கட் பண்ணி போட்டால் ஒரு 5 காய் பிஞ்சியாக இருக்குது, அதனால் ஒரு 5 காய் போதும் அப்படின்றதுனால எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு சின்ன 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 பல்லுங்க பூண்டு வந்து குட்டி குட்டியாக இருக்குது, அது நல்லா ஒரு 20-30 பூண்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கடாயை பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுட்டு நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
ஓவர் ஸ்பீடாக போகிறேன்.
என்னது
கடாயை பற்ற வச்சுட்டு அப்படின்னு
அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயை வச்சு
அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயை வச்சிருக்கேன் மேலே.
ஆ
கடாயை பற்ற வச்சுட்டு அப்படின்னு வந்துச்சு வாயில.
அப்படியா?
ஓகே, நான் கரெக்ட் பண்ணிடுறேன் அவ்வளோ.
ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. பாத்திரம் வச்சுட்டு எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன். போதுமா?
அது கரெக்டு.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம் கொஞ்சம். இது வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து வெறும் குழம்பு, புளி ஊற்றாமல் வெறும் தக்காளி போட்டு. ஏன்னா புளி இல்லைங்க வீட்டில். நானே இருக்குன்னு சொல்லிட்டு 3 நாளாக வந்து வேலையிலேயே போயிட்டுங்களா, 3 நாளாக புளி போடல. ரசத்துக்கு மட்டும் கொஞ்சோண்டு புளி வந்து வாங்கி போட்டேன். புளி இல்லாதனால வெறும் தக்காளி மட்டும் போட்டு கத்திரிக்காய் போட்டு அப்படியே தொக்கு மாதிரி வச்சுட்டு நைட்டு வச்ச ரசம் கொஞ்சம் இருக்குது, அதை வச்சு ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு
இன்னைக்கு ஓட்டி நாளைக்கு இங்கே பக்கத்தில் ஒரு ஊரில் சந்தை இருக்குது.
ஆமாம், போகலாம் போகலாம்.
சந்தை காலைல கூப்பிட்டு போகிறேன். அது காலையில் சந்தை.
ஆ போகலாம். அந்த சந்தையை உங்களுக்கு சுற்றி காமிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. ஆனால் இந்த ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஒரே செகண்டு தாங்க. நான் பால் ஊற்றி வச்சுட்டு கம்மியில் தான் வச்சுருந்தேன் இல்லையா, ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, சும்மா போய் 2 நிமிஷம் அந்த போர்ட்டிக்கால் நின்று பேசிட்டு வரத்துக்குள்ளே பால் நல்லா சுண்டி போச்சு.
ம்.
அப்படி அவ்வளோ சீக்கிரம் ஆகும் சாப்பாடு. பெரிய வெங்காயம் 1. இப்போல்லாம் வந்து இந்த கருப்பு கலர், அது 3 அடுப்பு 4 அடுப்புலான்றாங்களே, இந்த அடுப்பு நம்ம பழைய அடுப்பு பழைய அடுப்பு தாங்க. அவ்வளோ சூப்பராக சாப்பாடு சமையல் ஆகுது. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்குவோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தக்காளி தான் கட் பண்ணணும், அதை மறந்துட்டு பார்த்தியா நான்.
கத்திரிக்காய் அப்படியே விடு.
தண்ணியில் போட்டால் கூட என் கத்திரிக்காய் கருப்பாகுது. இப்போ தக்காளி கட் பண்ணிக்கலாம், கத்திரிக்காய் அப்புறமா கட் பண்ணிக்கலாம்.
ம். மொத்த தக்காளி போட்டுறியா?
இல்லை இல்லை, ஒரு 3 தக்காளி போட்டுக்கலாம். அவள் கத்திரிக்காய் கம்மி தானே, அதனால் புளி இருந்தால் நான் ஒரு தக்காளி தான் போடுவேன்.
ம். சரி.
புளி இல்லாததுனால ஒரு 3 தக்காளி போட்டுக்கிறேன்.
வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே தக்காளி கட் பண்ணிடு.
ஆமாம்,
அது வதங்கிறதுக்குள்ளே கத்திரிக்காய் கட் பண்ணு.
கத்திரிக்காய் கட் பண்ண அப்படி தான் பண்ணுறதே. இப்போ தான் வீடியோக்காக எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு எல்லாம் ஒவ்வொன்றா ரெடி பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப டைம் எடுக்குதுங்களா. இப்போ நம்ம இந்த மாதிரி சமைச்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணும்போது ஒவ்வொன்றா, இப்போ வெங்காயம் கதக்கு தக்காளி, தக்காளி வதங்கிறதுக்குள்ளே கத்திரிக்காய், அது போட்டு கொஞ்சம் மசாலாலாம் போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் வந்து குழம்பு ரெடி. அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலை பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான் சமையல்லாம். பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம். நான் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். அதனால் வந்து நான் சின்ன ஸ்பூன், அது 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
ஒரு நிமிஷத்துக்கு வந்து மசாலாலாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் வேகணும்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நம்ம கடை மிளகாத்தூள்னா கலராக இருக்கும்.
இதுவும் நல்ல கலராக தான் இருக்குது.
இருந்தாலும் இது கொஞ்சம் கருப்பாக இருக்குது, அது வந்து ரெட்டாக இருக்கும்ல.
இது நீ பருப்பு கிருப்பு எல்லாம் மசாலா ஐட்டங்கள் நிறைய போட்டு அரைச்சது இல்லை.
ஆமாம், நல்லாயிருக்கும் குழம்பு, திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் நல்லா வேகட்டும், மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காக வந்துருக்கு பாருங்கள். நம்ம வீட்டு மிளகாத்தூளுன்றதுனால நல்லா திக்காக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஒரு சிம்பிளான கத்திரிக்காய் காரக்குழம்பும் சாதம் வந்து வடித்தாச்சு. இங்கே பாருங்கள், ரசம் கொஞ்சம் ரசம் இருக்குது. இது வந்து அப்பா சாப்பிட்ருவாரு, நான் கத்திரிக்காய் குழம்புலேயே சாப்பிட்ருவேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, இந்த வேலை அதிகமாக இருக்கிறதுனால 3 நாளுமே வந்து நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளான சமையல் தான், ஒரே சமையல் தான். எப்பயுமே நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து ரொம்ப இதை இன்னும் 2 நாளைக்கு வந்து இந்த மாதிரி தான் ஓடும். ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டு வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கண்டினியூவாக நம்ம வீடியோக்காக விதவிதமாக நம்ம வந்து காலையில், மத்தியானம், நைட்டெல்லாம் வந்து நம்ம வீடியோ எடுப்போம், சமைப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாங்களும் போய் சாப்பிட்றோம். நீங்களும் இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.